பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். கடந்த பதிவிலே தேவனுடைய ஆலயம் எது, எந்த ஆலயம் முக்கியமானது என்பதை குறித்து நாம் தியானித்தோம். இந்த பதிவிலே சபை என்றால் எது, அந்த சபை எப்படி இருக்க வேண்டும், ஆதியிலே சபை எப்படி உருவானது, அந்த சபை எப்படி இருந்தது என்பதை நாம் பார்த்தாலே இன்றைக்கு இருக்கிற சபைகள் வேதத்தின்படி சரியா இல்லையா என்பதை அறிந்து கொள்ள முடியும். முதலாவது, சபை என்று சொல்வது ஒரு கட்டடம் அல்ல. ஒரே கொள்கையுடைய ஒரே இனத்தையுடைய ஒரு மக்கள் கூட்டம். இப்போ உலகத்தில் கூட அநேக சங்கங்கள் என்ற அடிப்படையில் இருக்கிறது. அதில் இருக்கிறவர்கள்லாம் ஒரே கோட்பாடு, ஒரே இனமுடையவர்களாக இருப்பார்கள். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆசிரியர் சங்கம், அதில் ஆசிரியர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. வியாபாரிகள் சங்கம், வியாபாரிகள் மட்டும் இருப்பாங்க. விவசாயிகள் சங்கம், மருத்துவர்கள் சங்கம், ஏன் ஜாதியிலே கூட ஒரு சங்கம் வைத்திருக்கிறார்கள். அப்போ அதில் அந்த ஜாதி மக்கள் தான் இருப்பாங்க. இப்படி ஒரே கொள்கையுடைய ஒரே இனமுடைய மக்கள் சேர்ந்திருப்பதற்கு பெயர் சங்கம். அதே போல வேதாகமத்திலே சபை என்பது ஒரே கொள்கையுடைய ஒரே மனமுடைய ஒரே ஒரு இனத்தைச் சேர்ந்த மக்கள் சேர்ந்திருப்பதுதான் சபை. அது யார் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்ட ஜனம். இப்போ அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்தை வாசித்தீங்கன்னா, தமது சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட சபை அப்படின்னு பவுல் எழுதுகிறார். அப்ப இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்டவர்கள். அதை பவுல் கொரிந்தியர்ல எழுதும்போது என்ன எழுதுகிறார்? ஒன்று கொரிந்தியர் ஆறு இருபது, ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல கிரயத்துக்கு கொள்ளப்பட்டவர்கள். இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா ரட்சிக்கப்பட்ட கூட்டம். அதில் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் மட்டும்தான் இருப்பாங்க. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் மீட்கப்பட்ட மக்கள் மட்டும்தான் இருப்பாங்க. அதுதான் சபை. நீங்க அப்போஸ்தலருடைய வாசித்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிகாரம் இருபது நாற்பத்தி ஏழாம் வசனத்தை பாருங்க, கடைசி பகுதியிலே ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். அப்ப ஆண்டவர் உருவாக்கின சபை ரட்சிக்கப்பட்ட மக்கள் கூட்டம். இந்த ரட்சிக்கப்பட்டவர்கள் என்று சொன்னால் இன்னைய மாதிரி எல்லா நிலையிலும் இல்லை. இன்னைக்கு அநேகர் இயேசு கிறிஸ்து எனக்கு சுகம் தந்தார், அதனால இயேசுடத்துல வந்தேன், வியா குழந்தை கொடுத்தாரு, வியாபாரத்தை ஆசீர்வதித்தார், இப்படி உலக பிரகாரமான காரியங்களுக்காக இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல, உண்மையாக மனம் திரும்பிய மக்கள். நீங்க அந்த அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்தை பாருங்க, இருபத்தி முப்பத்தி ஏழாம் வசனம், இதை அவர்கள் கேட்டபோது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். பேதுரு நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். அப்போ உண்மையாய் பாவத்தை விட்டு மனம் திரும்பிய மக்கள் கூடிய ஒரு கூட்டம்தான் சபை. இதுதான் ஆண்டவருடைய சபையாக அன்றைக்கு இருந்தது. இந்த சபையினுடைய நோக்கம் என்ன? ஏன் ரட்சிக்கப்பட்ட உடனே அப்படியே விட்டுறலாமே, எதற்கு சபையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ரட்சிப்பு என்பது ஒரு துவக்கம். ஏன்னா அதுக்கு பேரே மறுபடியும் பிறத்தல். ஒரு குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தை வளர்ந்து பாதுகாக்கப்பட்டு தானாக செயல்படக்கூடிய நிலைக்குள்ளே வர வேண்டும். அதே போல ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதன் ரட்சிப்பிலே நிலைத்திருக்க வேண்டும், ரட்சிப்பிலே முடிவு பரியந்த நிலை நிற்க வேண்டும். மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரத்திலே பதினாலாம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், இருபத்தி மூணு நாலு பதிமூன்றுல முடிவு பரியந்த நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். பிலிப்பியர் ரெண்டு பன்னிரண்டு எழுதுகிறார், அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். அப்ப ரட்சிக்கப்பட்ட மனிதன் அந்த ரட்சிப்புக்கு ஏற்றபடியான வாழ்க்கை வாழ்ந்து கடைசி வரைக்கும் நிலைத்திருக்க வேண்டும். அதற்காக அமைக்கப்பட்டதுதான் சபை. ஏன்னா இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? மத்தேயு எழுது இருபது இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதுல, நீங்கள் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கித்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுங்கள். கொடுத்த பிறகு என்ன செய்ய சொன்னார் பாருங்கள், நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தான் அவங்க இந்த உலகத்துல எப்படி வாழணும், இயேசு கிறிஸ்து என்ன கற்பித்து கொடுத்தார், இதையெல்லாம் கற்றுக்கொண்டு அதை கடைபிடித்து வாழ வேண்டும் என்பதாக இயேசு கற்றுக் கொடுக்கிறார். அந்த அடிப்படையில் இந்த ரட்சிக்கப்பட்ட கூட்டம் வந்த உடனே இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலர்கள், அவர்கள் இயேசு கிறிஸ்துவோடு இருந்து உபதேசத்தை கற்றுக்கொண்டவர்கள், அந்த சபைக்கு போதனை கொடுத்து அவர்களை கிறிஸ்துக்குரியவர்களாய் மாற்றுவதற்காக அந்த சபை உருவாக்கப்பட்டது. அதனாலதான் நீங்க பாருங்க, நாற்பத்தி நாலாம் வசனம் அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி நாலு, விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்து சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். எல்லாரும் ஒருமனப்பட்டு அந்த சபையிலே இருக்கிறார்கள். இப்ப பாருங்க, தேவன் எங்கேயாவது ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது சாத்தான் அங்கே கெடுக்க வருவான். அப்படிதான் ஆதியாகமத்துல ஆதாம் ஏவாளை உண்டாக்கியவுடன் பாவம் செய்ய தூண்டி விட்டான். இப்ப முதல் சபை உருவாகி பரிசுத்தமாய் இருக்கிறது. அதற்குள்ளேயும் சாத்தான் பொய்யையும், அவனே பொய்க்கு பிதா, அதே அவனுடைய குணத்தை பொய் மாய்மாலத்தை உள்ளே கொண்டு வர பார்க்கிறான். அதற்கு அனனியா சப்பீராளை பயன்படுத்துகிறான். அஞ்சாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன? அங்கேயே சாத்தான் நிரப்பிட்டான். ஆனா அப்போஸ்தலர்கள் சபையில துளி அளவு கூட சாத்தான் நுழைந்து விடக்கூடாது, பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த அனனியா சப்பீராளே அழிக்கப்படுகிறார்கள். அந்த அளவுக்கு சபை பரிசுத்தமாக இருக்கிறது. அதன் பின்பும் சபையில ஆறாம் அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் விசாரணை சரியில்லை. கிரேக்கரானவர்கள் தங்கள் விதவைகள் அன்றாட விசாரணை திட்டமாய் விசாரிக்கப்படவில்லை என்று எபிரேயருக்கு ஒரு முறுமுறுக்காங்க. உடனே கூடி வந்து அவர்கள் பந்தி விசாரிப்புக்கென்று சிலரை பிரித்து நியமிக்கிறார்கள். அதில் பாருங்க பாருங்க பந்தி விசாரிப்புக்கு கூட பரிசுத்தாவியும் ஞானமும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருக்கிற ஏழு பேரை உங்களை தெரிந்து கொள்ளுங்கிறார். அந்த வேலைக்கு சபையில் உள்ள என்ன சின்ன வேலை பெருக்கிறதா இருந்தா கூட என்ன வேலையா இருந்தாலும் ரட்சிக்கப்பட்டவர்களாய் பரிசுத்தாவியில் நிரப்பப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்பதிலே அவர்கள் கவனமாய் இருந்தார்கள். இப்படி சபை இருக்கிறது. அதன் பின்பு சுவிசேஷம் வெளியே போகிறது, புறஜாதிகளுக்குள்ளே பரம்புகிறது. இப்ப அங்கே ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் சபையாக வருகிறார்கள். அப்படி வந்த உடனே அன்றைக்கு அந்த சபைகள் எப்படி அழைக்கப்பட்டது என்று சொன்னால், இது பேதுரு சபை, இது பவுல் சபை, இது ஸ்தேவான் சபைன்னு யாருடைய பெயரிலும் அழைக்கப்படவில்லை. இன்றைக்கு நிறைய டினாமினேஷன் வந்து விட்டு இதெல்லாம் மனிதர்களால் உருவாக்கப்பட்டது. அன்றைக்கு அந்தந்த ஊர்களின் பெயரிலே தான் சபை பெயர் அழைக்கப்பட்டது. இப்போ கொரிந்துல ஒரு ரட்சிக்கப்பட்ட கூட்டம் வந்துச்சுன்னா அது கொரிந்து சபை, எபேசியர்ல வந்துச்சுன்னா எபேசு சபை, கொலோசை பட்டணத்தில் வந்தால் கொலோசை சபை, மக்கெதோனியா சபை, இப்படி அந்தந்த ஊர் பெயரில் அழைக்கப்பட்டது. இப்போ வெளிப்படுத்தின விசேஷத்தில் கூட பாருங்க, ரெண்டு மூணு அதிகாரத்தில் ஏழு சபைகளை குறித்து சொல்கிறார். எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியத்ரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கேயா, இந்த ஏழு சபைகளும் அந்தந்த ஊர் பெயரிலே அழைக்கப்பட்டது. இப்படி ரட்சிக்கப்பட்ட கூட்ட மக்கள் சபையாக இருந்தார்கள், ஒரே மனமாய் இருந்தார்கள். அவர்களை வழிநடத்துவதற்கு மூப்பர்களை ஏற்படுத்துகிறார்கள். இன்னைக்கு மாதிரி பாஸ்டர், ரெவரண்டு, அப்போஸ்தலர் இப்படிலாம் அவங்க பிஷப்பெல்லாம் பெயர் வைக்கல. அன்றைக்கு அந்த சபையை கண்காணிப்பதற்கு, மேய்ப்பதற்கு மூப்பர்கள் அல்லது கண்காணிகள் அல்லது உதவிக்காரர்கள் அப்படிதான் வச்சாங்க. தீத்துவுக்கு எழுதின நிருபம் ஒன்னாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தை வாசிச்சு பாருங்க. நீ குறைவாயிருக்கிறவர்களை ஒழுங்குபடுத்தும்படிக்கும் நான் உனக்கு கட்டளையிட்டபடியே பட்டணங்கள் தோறும் மூப்பரை ஏற்படுத்தும்படிக்கும் உன்னை கிரா கிரேத்தா தீவிலே விட்டு வந்தேனே. மூப்பர்களை ஏற்படுத்துகிற பணியை தீத்து அப்படிங்களுக்கெல்லாம் பவுல் கொடுக்கிறார். ஆனா இந்த மூப்பர்கள் எந்த அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்டார்கள் என்று சொன்னால், இன்னைக்கு மாதிரி வேதாகம கல்லூரி படிச்சு அப்படிலாம் இல்லை. ரொம்ப தெளிவாக தீமோத்தேயு ஒன்று தீமோத்தேயு மூணாம் அதிகாரத்துல தீமோத்தேயுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார் பாருங்கள்.
கண்காணியானவன் எப்படி இருக்க வேண்டும்? நான் அடிக்கடி எல்லா செய்தியிலும் இதை தான் சொல்லுவேன். அவர்கள் குற்றஞ்சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியுடைய புருஷனும் ஜாக்கிரதை உள்ளவனும் தெளிந்த புத்தி உள்ளவனும் யோக்கியதை உள்ளவனும் அந்நியரை உபசரிக்கிறவனும் போதக சமர்த்தனுமாய் இருக்க வேண்டும். அவன் மதபான பிரியனும் அடிக்கிறவனும் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவனுமாயிராமல் பொறுமையுள்ளவனும் சண்டை பண்ணாதவனும் பண ஆசை இல்லாதவனுமாயிருந்து தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளை சகல நல்ல ஒழுக்கமுடையவர்களாய் கீழ்ப்படிய பண்ணுகிறவனுமாய் இருக்க வேண்டும். ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதிருந்தால் தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பான்? இப்படி எழுதுறார். இதுதான் ரொம்ப முக்கியம். அன்றைக்கு மூப்பர்கள், சபையை நடத்துகிறவர்கள், கண்காணிகள் இந்த குவாலிஃபிகேஷன்ல இருக்கணும். அப்பந்தான் அந்த சபை உண்மையான சபையாய் வர முடியும் என்பதில் இருக்கிறார். அதே போல தீத்துக்கு எழுதின நிருபத்திலையும் அந்த அந்த மூப்பர்களை எப்படி ஏற்படுத்த வேண்டும் என்று இதே காரியத்தை சொல்கிறார். தீத்து ஒன்றாம் அதிகாரம் ஐந்திலிருந்து ஒன்பது வசனம் வரைக்கும் வாசித்து பாருங்க. இப்படி அன்றைக்கு மூப்பர்கள் ஏற்படுத்தப்பட்டார்கள். சபை இப்படி இருந்தது. இப்படி பரிசுத்தமான ஆண்டவருக்கு பிரியமான சபையாய் இருந்து இந்த சபையினுடைய நோக்கம் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் கடைசி வரைக்கும் நிலைத்திருந்து ஆண்டவருடைய வருகையிலே பங்கு பெறுவதற்கு அவர்களை உருவாக்க வேண்டும். அப்ப இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல, உலகத்திலிருந்து எப்படி வேறு பிரிக்கப்பட்டு எப்படி வாழ வேண்டும் என்பதை போதித்து அவர்கள் ஐக்கியமாய் செயல்பட்டார்கள். அப்போஸ்தலர் இருபது இருபத்தெட்டுல பவுல் கடைசியில் அந்த எச்சரிப்பை கொடுக்கிறார். நான் போன பின்பு கொடிதான ஓநாய்கள் வந்து மந்தையை கெடுத்துடக்கூடாது என்று அவர் எழுதுகிறார். அதே போல ரெண்டு கொரிந்தியர் பதினொன்று ரெண்டுலையும் பாருங்கள், உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்தியனும் ஒரே புருஷனுக்கு நியமித்தபடியினால் எழுதுகிறார். அப்ப சபை என்பது கற்புள்ள கன்னிகையாக ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுகிற ஒரு மணவாட்டியாக இருக்க வேண்டும். அப்ப இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தான் அன்றைக்கு அந்த சபைகள் இருந்தது. இந்த சபைகளுடைய நிலையிலே இந்த மூப்பர்கள் மாதிரியா இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொன்னார். அவங்க தான் மாதிரி. ஒன்று தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்துல தீமோத்தேயுக்கு எழுதுகிறார், உன் இளமையை குறித்து ஒருவன் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு. ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, விசுவாசிகளாகிய உங்களுக்குள்ளே நாங்கள் எவ்வளவு பரிசுத்தமும் நீதியும் பிழையுண்மையுமாய் நடந்தோம் என்பதற்கு நீங்களும் சாட்சி, தேவனும் சாட்சி. இப்படி நிறைய வசனங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினொன்று ஒன்று, நான்கு ஆறு, பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், தீத்து ரெண்டு ஏழு, இதிலெல்லாம் ஒரு ஊழியக்காரன் அவர்களுக்கு மாதிரியா இருக்கணும். விசுவாசிகள் அவருடைய மாதிரியை பார்த்து தான் அவர்களை பின்பற்ற வேண்டும். இன்னைக்கு ஊழியக்காரர்கள் எப்படி இருந்தா என்ன அப்படிங்கிற நிலை இருக்கிறது. அப்படி மாதிரியை பார்க்கணும்னா ஊழியக்காரன் ஒரு திறந்த புஸ்தகமாய் விசுவாசிகளுக்கு நடுவிலே வாழணும். ஆனால் இன்னைக்குள்ள எந்த சபையும் இந்த நிலையில இல்லை என்பதை நாம் தெளிவாக அறிய முடியும். ஆகவே இன்றைக்கு இந்த டினாமினேஷன், இந்த பெயர்களெல்லாம் உருவாக்கினது மனிதர்கள் தங்கள் வசதிக்காக. ஒவ்வொரு சபையும் ஒவ்வொரு நிலையில ஒரு வசனத்தை எடுத்துக்கிட்டு, யானையில் ஒரு உறுப்பை எடுத்துக்கிட்டு இதான் யானைன்ன மாதிரி, இப்போ செவன்த் டேக்காரங்களை எடுத்துட்டு அவங்க ஒரு வசனத்தை எடுத்து இதான் உண்மை, அதான் எங்கள் சபைங்கிறாங்க. சிஎஸ்ஐயில் ஒரு சில காரியங்களை எடுத்துட்டு எங்கள் சபைங்காங்க, பெண்டிகாஸ்ட் ஒரு சில எடுத்துட்டு, இப்படி அவரவர்கள் தங்களுக்கென்று ஒரு கோட்பாட்டையும் கொள்கையையும் சில பாரம்பரியங்களையும் சடங்காச்சாரங்களையும் உருவாக்கி வைத்துக்கொண்டு அவைகளிலே மக்களை நடத்துவதுதான் சபை என்ற நிலைக்குள்ளே இன்றைக்கு சபை போய்விட்டது. அன்பானவர்களே, வேதத்தின் அடிப்படையிலே பார்த்தால் இன்றைக்கு எந்த சபையும் கர்த்தருடைய பார்வையின்படியான சபை இல்லவே இல்லை, முழுமையா இல்லை. நிறைவும் இருக்கிறது, குறைவும் இருக்கிறது. அப்படியானால் நாம் என்ன செய்வது? நாம் ஒவ்வொருவரும் நம்மை ஆண்டவருடைய சபையாய் காத்துக்கொள்வதுதான் ரொம்ப முக்கியம். எந்த சபையில இருக்கிறீங்க அப்படிங்கிறது முக்கியமல்ல. ஏன்னா எந்த சபையும் இது பரலோகத்துக்கு கொண்டு போறதில்லை. ஆண்டவருடைய பார்வையில ஒரே சபை தான். இயேசுவின் ரத்தத்தினால மீட்கப்பட்டு பரிசுத்தாவியினால் நிறைந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிறவர்கள் யாரோ அவர்களை தான் ஆண்டவர் சபையாய் பார்க்கிறார். அவர் வரும்போது அவங்க எங்க இருந்தாலும் அவர்களை தான் எடுத்துக்கொள்ள போகிறார். ஆகவே இன்றைக்கு சபை என்பது கிறிஸ்துவினால் உண்மையாய் ரட்சிக்கப்பட்டு அவருடைய வார்த்தையின்படி வாழ்கிற மக்கள் கூட்டம். இப்போ எந்த சபையும் எந்த ஊழியரும் இந்த நிலையில இருக்கிறாங்கன்னு சொன்னா நிச்சயமா சொல்லவே முடியாது. ஒருவேளை நீங்க கேட்கலாம், நாங்க இருக்கோம் இப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா உண்மையாக வேதத்தின்படி பார்த்தால் அதை பார்ப்பது அரிது. அதுல மிகப்பெரிய சபைகள் எல்லாம் உண்மையிலே அது இல்லை என்பதை தான் சொல்ல முடியும். ஒருவேளை எலியாட்ட ஆண்டவர் சொன்ன மாதிரி பாகாலுக்கு முன்பாக முழங்கால் படிராத ஏழாயிரம் வரை வச்சிருக்கிற மாதிரி ஆங்காங்கே இந்த நிலையில உண்மையாய் ரட்சிக்கப்பட்ட மக்கள் ஒரு சிறு குழுவாக உண்மையான சபையாக இருக்கலாம். அப்படி இருந்தால் அதற்காக கர்த்தரை நாம் துதிக்க வேண்டும். இல்லவிட்டால் நீங்கள் எந்த சபையில இருந்தாலும் உங்களை நீங்கள் காத்து கொள்ள வேண்டும். அதாவது வேதத்துக்கு புறம்பான சடங்காச்சாரங்கள், போதகங்கள், அந்த சபை கொள்கைகள் வேதத்துக்கு விரோதமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதுல நீங்க ஈடுபடாமல் அந்த உங்க பாஸ்டரோ அல்லது ஊழியரிடத்துல இது வேதத்துக்கு புறம்பானது, இதை நாங்க இதுல நாங்க உங்களோட ஐக்கியப்பட மாட்டோம், பங்கு பெற மாட்டோம் என்று சொல்லி அவர்கள் சரி பரவாயில்ல அப்படின்னு இருக்க சொன்னா இருங்க. ஏன்னா நாளைக்கு அநேகருக்கு நீங்கள் ஒரு சாட்சியாக அதில் இருந்து காட்ட முடியும் அவருடைய வருகையில நியாயத்தீர்ப்புல. இல்லை அந்த கொள்கைக்கு உடன்படாம அங்கே இருக்க முடியாது என்றால் நாம் வெளியே வந்து விடுவதுதான் நல்லது. ஏனென்றால் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். வெளிப்படுத்தின விசேஷத்தை பாருங்கள். ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்துல தியத்ரா சபைக்கு சொல்லுகிறார் பாருங்கள்.
தியத்தீராவிலே இந்த போதகத்தை பற்றி கொள்ளாமலும் சாத்தானுடைய ஆழங்கள் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த ஆழங்களை அறிந்து கொள்ளாமலும் இருக்கிற மற்றவர்களாகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறதாவது, உங்களின் மேல் வேறு ஒரு பாரத்தையும் சுமத்த மாட்டேன், உங்களுக்குள்ளதே நான் வருமளவும் பற்றி கொண்டிருங்கள். இந்த தியத்தீரா சபையில ஒரு கூட்டம் கர்த்தருக்கு விரோதமான பாவத்தை செஞ்சுட்டு வாழுது. ஆனா ஒரு கூட்டம் கர்த்தருடைய வார்த்தையை கை கொண்டு வாழுது. அவங்கள நீங்க அப்படியே இருங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். அதே போல சர்தை சபையில சொல்கிறார் பாருங்கள், மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலும், ஆனாலும் தங்கள் வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாத சில பேர் சர்தையிலும் உனக்கு உண்டு, அவர்கள் பாத்திரவான்களானபடியால் வெண் வஸ்திரம் தரித்து என்னோடு கூட நடப்பார்கள். அங்கேயும் சபையில ரெண்டும் கலந்துட்டு அதுல ஒரு கூட்டம் வஸ்திரங்களை அசுஸ்திப்படுத்தாம இருக்காங்க. அப்ப இன்னைக்கு நீங்க எந்த சபையில இருந்தாலும் அந்த சபை கொள்கைகள் அல்லது போதனைகள் வேதத்துக்கு விரோதமாக இருக்குமானால் அதை கை கொள்ளாமல் அதற்கு உடன்படாமல் நீங்கள் ஒரு சாட்சியா இருந்து காட்ட முடியுமானால் இருந்து கொள்ளுங்கள். ஏன்னா நம்ம ஆண்டவருடைய வருகையில் நாம தான் போக போறோம். ஆனா அதே நேரம் அந்த பாஸ்டரோ ஊழியரோ மற்றவர்களோ இப்படிலாம் கை கொள்ளாம நீங்க இருக்கக்கூடாது என்று சொன்னால் நாம் அங்கே இல்லாமல் இருப்பதுதான் நல்லது. ஏனென்றால் ஆண்டவருடைய பார்வையில இன்றைக்கு இருக்கிற எந்த சபையும் முழுமையானது அல்ல. ஆண்டவருடைய பார்வையிலே வேதத்தின்படி சபை என்பது உண்மையாய் ரட்சிக்கப்பட்டவனாய் இருக்க வேண்டும், ரட்சிப்புக்கேற்ற வாழ்க்கை வாழ வேண்டும். இன்னைக்கு பெரும்பாலான எல்லா சபையும் எந்த டினாமினேஷன் எடுத்துக்கிட்டாலும் பணத்துக்கு தான் முக்கியம் கொடுத்துறாங்க. காணிக்கை என்ற பேர்ல பெந்தேகோஸ்தே எடுத்துக்காங்க, அங்க காணிக்கை தசம பாகம், அல்லது இந்த மெயின்ல இந்த சர்ச் சபையை எடுத்துக்காங்க, இங்கேயும் அந்த காணிக்கை இந்த காணிக்கை, பண்டிகை கொண்டாட்டங்கள், இப்படிப்பட்ட பல சடங்காச்சாரங்கள் உள்ளே வந்து விட்டது. நீங்கள் வேதத்தை அறிந்து கிறிஸ்துவின் உண்மையான சபை என்பது அவருடைய இரத்தத்தால் மீட்கப்பட்டு வேத வசனத்தின்படி வாழ்கிற வாழ்க்கை. அப்படி நீங்க வாழ்கிறவர்களாக இருந்தால் எங்கே இருந்தாலும் நீங்கள் ஆண்டவருடைய சபை அவருடைய வருகைக்கு எடுத்துக்கொள்ள முடியும். அடுத்த பதிவிலே இந்த சபை கூடி வருதல், இன்றைக்கு ஆராதனை ஆராதனைங்க, அது ஆராதனையா அல்லது சபை கூடி வருதல் எதற்காக, அது என்ன அடிப்படையில் இருக்க வேண்டும் என்பதை குறித்து அடுத்த பதிவிலே பார்ப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.